Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம புணர்ச்சி விதிகள் படிக்க போறோம். ஓகேவா? இது வந்து புணர்ச்சி விதிகளுக்கான மூணாவது வீடியோ. ஆல்ரெடி நாம ரெண்டு வீடியோ கொடுத்தாச்சு. நீங்க பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா புணர்ச்சி விதிகள் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னு ஒரு டாபிக் இருக்கும், அதுல பார்த்துட்டு வந்துருங்க. சரியா? ஏன்னா அந்த ரெண்டு வீடியோ பாத்தீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியா புரியும். ஓகேவா? அதுக்காக தான் சொல்றேன். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல படிக்க போறது மகர ஈற்று புணர்ச்சி, பண்பு பெயர் புணர்ச்சி, பூ பெயர் புணர்ச்சி. ஓகேவா? அதுக்கப்புறம் எப்பயும் போல 6th and 7thல இருக்கிற பிரித்தெழுதுக எதெல்லாம் வந்து இந்த புணர்ச்சி விதிகளுக்கு கீழே வருதோ அதெல்லாம் நம்ம படிக்க போறோம். ஓகேவா? ஸோ நம்ம சிலபஸ்ல அலகு 1ல வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்காக தான் நம்ம இந்த புணர்ச்சி விதிகள் படிச்சுட்டு இருக்கோம். ஓகேவா? அண்ட் அலகு 7 நாம ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. PDF வேணுங்கிறவங்க Whatsapp பண்ணுங்க. சரியா? ஸ்டார்ட் பண்ணலாம். மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னா என்னதுன்னா, நிலைமொழி சொல்லின் இறுதி எழுத்தாக மகரமெய் வரும்போது அச்சொல் மூன்று நிலைகளில் புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நமக்கு நிலைமொழினா என்னன்னு தெரியும். அதோடைய லாஸ்ட் எழுத்தா என்ன இருக்கணும்? மகரம் இருக்கணும், இம் இருக்கணும். சரியா? அப்படி இருந்தா என்ன செய்யும்? மூன்று நிலைகளில் புணரும்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் எதெல்லாம் அப்படின்னு. விதி பாருங்க. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும். சரியா? சோ இதுதான் நம்ம மகர ஈற்று புணர்ச்சிக்கு பாக்குற விதி. ஓகே, சோ பாருங்க, ஃபர்ஸ்ட் மகர ஈற்று சொற்கள் வருமொழியோடு சேரும் பொழுது இறுதி மகரம் கெட்டு புணரும். சோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைப். சரியா? இறுதி மகரம் என்ன செஞ்சிருக்கு? கெட்டு புணருது. ஓகே, அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மகரம் வந்து அப்படியே அழிந்துரும். இந்த செகண்ட் எக்ஸாம்பிள்ல பாருங்க, பாடம் பிளஸ் வேலைனா இந்த இம் அப்படியே காணாம போயிரும். சரியா? போயிட்டு என்ன செஞ்சிரும்? பாட வேலைன்னு புணர்ந்துரும். சரியா? இதுதான் மகரம் கெட்டு புணர்ந்தது. ஓகே, சோ அடுத்து பாருங்க, அல்லது உயிரீறு போல நின்று உயிர் முதல் மொழியோடு உடம்படுமை பெற்று புணரும். ஓகேவா? ஆக்சுவலி மொத்தம் மூன்று நிலைகள்ல புணரும்னு சொன்னாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைப்புலயே ரெண்டு இருக்கு. சரியா? ஒண்ணு வந்து மகரம் கெட்டு புணரும், இன்னொன்னு என்ன செய்யும்? உடம்படுமை பெற்று புணரும். நம்ம ஆல்ரெடி உடம்படுமை புணர்ச்சி ஃபர்ஸ்ட் புணர்ச்சி விதி கிளாஸ்லயே படிச்சாச்சு. ஓகேவா? சோ அதனாலதான் சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு வீடியோ பார்த்துட்டு இங்க வாங்க. ஏன்னா நடுவுல நடுவுல நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்த புணர்ச்சி விதிகள் எல்லாமே வரும். சரியா? அதனால அதை படிச்சுட்டு வாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? இந்த மகரம் கெட்டுருச்சு. கெட்டதுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்கு? இங்க ரா இருக்கு இல்லையா? ராங்கிறது என்னது? இரு பிளஸ் ஆ. கரெக்டா? நம்ம வந்து உடம்படுமை புணர்ச்சி படிச்சோமா? அதுல ஆ இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? இ இ ஐ வலி யவ்வும் எல்லாம் படிச்சோம் இல்லையா? ஆ ஆ உ உ ஓ இந்த அஞ்சு வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? நம்ம இவ் அப்படிங்கிற உடம்படுமையை சேர்க்கணும். ஞாபகம் இருக்கா படிச்சது? ஸோ அதனால என்ன பண்ணிருக்கோம்? மர இவ் அப்படின்னு எழுதியிருக்கோம். இந்த இவ்வும் ஆவும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி மரவடின்னு மாறிடுச்சு. ஓகேவா? சோ பாருங்க, மகரம் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னது? அந்த இம் அப்படியே வந்து ஓடி போயிரும். சரியா? ஓடி போயிட்டு அது அப்படியே புணர்ந்துரும். பாட வேலை, பாடம் பிளஸ் வேலை, பாட வேலை அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா என்ன செய்யும்? மரம் பிளஸ் அடியில பாருங்க, இம் ஓடிடுச்சு. அதுக்கடுத்து மர அடின்னு அப்படியே புணர முடியாது இல்லையா? மர வடி அப்படிங்கறதான் கரெக்டா இருக்கும். சோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உடம்படு மெய் புணர்ச்சியின்படி இவ் எக்ஸ்ட்ராவா சேர்த்து புணர வைக்கணும். சரியா? எந்தெந்த சொல்லுக்கு எந்தெந்த புணர்ச்சியை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எடுத்தோடனே நம்மளுக்கு தெரியாது. எப்படி மேக்ஸ்ல வந்து எந்தெந்த சம்முக்கு எந்தெந்த ஃபார்முலா போடணுங்கிறது எடுத்தோடனே தெரியாதோ அதே மாதிரி தான் பிராக்டிஸ் வேணும். சரியா? இதுவும் வந்து மேக்ஸ் மாதிரி தான். ஓகேவா? இந்த சொல்லுக்கு இந்த புணர்ச்சி வருமா, இங்க இதை மாத்தணுமா அப்படிங்கிறது பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தாதான் தெரியும். ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, நிலைமொழியின் மகர ஈறு கெட்டு வருமொழி முதலில் உள்ள வல்லின எழுத்து மிக்கு புணரும். இதுக்கு என்ன பேரு? உயிரீற்று புணர்ச்சி. நம்ம ஆல்ரெடி உயிரீற்று புணர்ச்சி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான். சரியா? சோ என்ன செய்ய போகுது? வட்டம் பிளஸ் கல், இந்த இம் காணாம போயிருச்சு. அப்ப வட்ட பிளஸ் கல்லுன்னு இருக்கும். சரியா? வருமொழியில கா வருதா? காங்கிறது வல்லின எழுத்து. சோ வல்லின எழுத்து வரும்போது என்ன செஞ்சிருக்கு? அந்த வல்லினமை மிகுந்து புணர்ந்திருக்கிறது. சரியா? வல்லினம் நமக்கு தெரியும் இல்லையா, கசட தபர. ஓகே, சோ இந்த கசட தபரால ஏதாவது ஒண்ணு வரும்போது என்ன செய்யுது? அதனுடைய ஒற்றெழுத்து, அதாவது புள்ளி வைத்த எழுத்து எக்ஸ்ட்ரா உள்ள வந்துடும். சரியா? அதே மாதிரிதான் பழம் பிளஸ் தோல், இந்த இம் காணாம போயிருச்சு. இப்ப பழ பிளஸ் தோல் இருக்கு இல்லையா, தோங்கிறது என்னது? வல்லின எழுத்து. கரெக்டா? அப்ப என்ன செய்யணும்? அதனுடைய வல்லின ஒற்று எழுத்து, அதாவது இத்த எக்ஸ்ட்ரா சேர்த்து புணர வைக்கணும். சரியா? பழத்தோல். அதுக்கடுத்து பாருங்க, நிலைமொழியின் மகர ஈறு வருமொழி முதலில் உள்ள வல்லினத்திற்கு இனமான மெல்லினமாய் திரிந்து புணரும். சரியா? இங்க என்ன செய்யாது அப்படின்னா இந்த இம் வந்து ஓடாது, இந்த இம் வந்து திரிந்திரும். எப்படி திரியும் அப்படின்னா வருமொழியில வல்லினம் வருதுன்னா அந்த வல்லினத்திற்கு இனமான மெல்லினமாக திரியும். சரியா? இக்குக்கு இனமான சொல் எது அப்படின்னா இங்கு, அதாவது இணை எழுத்துக்கள்னு படிச்சிருப்போம் இல்லையா, அதுல இக்குக்கு எது இணை எழுத்து அப்படின்னா இங்குதான். சரியா? அதனால என்ன செஞ்சிருக்காங்க, இங்க நம்மளுக்கு கடந்தான்ல கா வருதா, அதனால நம்ம என்ன செய்யணும்? இங்கு போட்டு புணர வைக்கணும். சரியா? அதேதான் இங்க இக்கு இருக்கனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த இம்மை வந்து இங்கா மாறி புணர வைத்திருக்கிறோம். சரியா? சோ பாருங்க, ரொம்ப சிம்பிள் தான். இந்த ரெண்டுக்கும் மூணுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ரெண்டுல வந்து வல்லின எழுத்து வர்றதுனால அந்த வல்லின ஒற்றை என்ன செஞ்சிரும், மிகுந்து புணரும். இந்த மூணாவது டைப்ல வல்லினம் வர்றதுனால அந்த வல்லினத்துக்கு இனமான மெல்லினம் திரிந்து புணரும். எது வந்து மெல்லினமா திரியும் பாத்தீங்கன்னா இந்த இம்மு. சரியா? இந்த இம்மு வந்து மெல்லினமா திரிந்து புணரும். ஸோ மொத்தம் 4 டைப் வருது. சரியா? இவங்க சொன்ன மாதிரி 3 கிடையாது, 4 வருது. மறுபடியும் சொல்றேன் பாருங்க குயிக்கா. இந்த இம் வந்து அப்படியே ஓடி போய் மிச்சம் இருக்கிறது அப்படியே புணர்ந்து விடும். அல்லது என்ன செய்யும், இந்த இம் வந்து ஓடி போனதுக்கு அப்புறம் உடம்படு மெய் புணர்ச்சியை ஃபாலோ பண்ணி புணரும். அல்லது இந்த இம் ஓடி போனதுக்கு அப்புறம் உயிரீற்று புணர்ச்சியை ஃபாலோ பண்ணி புணரும். அல்லது இந்த இம் என்ன செய்யும், வர்ற வல்லினத்துக்கு இனமான மெல்லினமா மாறும். ஓகேவா? சோ அவ்வளவுதான் மகர ஈற்று புணர்ச்சி. இந்த மகர ஈற்று புணர்ச்சி நிலைமொழியின் இறுதி எழுத்து இம்மா இருந்தா மட்டும்தான். சரியா? நிலைமொழியின் லாஸ்ட் எழுத்து இம்மா இருந்தா மட்டும்தான். எப்படி வந்து நம்ம குற்றிய லுகரம் லிகரம் எல்லாமே நிலைமொழியின் கடைசி எழுத்து குசுடுது குருவா இருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுமோ அதே மாதிரிதான் இங்கேயும். சரியா? நிலைமொழியின் கடைசி எழுத்து இம்மா இருந்தா மட்டும்தான் மகர ஈற்று புணர்ச்சி கீழே வரும். ஓகே, அதுக்குள்ளேயுமே வந்து உடம்படுமை புணர்ச்சியும் உயிரீற்று புணர்ச்சியும் தான் வருது. ஓகே, ஸோ நீங்க லாஸ்ட் கிளாஸை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது ஈஸியா புரிஞ்சிடும். அடுத்து பண்பு பெயர் புணர்ச்சி. இவங்க தான் கொஞ்சம் லென்த்தியா இருப்பாங்க, ஆனா ஈஸி தான்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, மையீற்று பண்பு பெயர் என்றால் என்ன? ஓகே, பண்பு பெயர்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏதாவது ஒரு பொருளின் பண்பை பத்தி பேசுறது. ஓகேவா? பண்புனா இதெல்லாம் நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகிய குறித்து வரும் சொற்கள் பண்பு பெயர்கள் ஆகும். சிறுமை, சேய்மை, நன்மை, இளமை, புதுமை போன்ற சொற்களும் இவற்றுக்குரிய எதிர் சொற்களும் இவை போன்ற பிறவும் மையீற்று பண்பு பெயர்கள். சரியா? பண்பு பெயர்கள் நிறைய இருக்கலாம். பட் நம்மளுக்கு பண்பு பெயர் புணர்ச்சியில மெயினா வர்றது யாரு அப்படின்னா மை ஈற்று பண்பு பெயர்கள். அதாவது அந்த பண்பு பெயர் வந்து மைய வச்சு முடிஞ்சிருக்கணும். சிறுமை, சேய்மை, நன்மை, இளமை, புதுமை, இந்த மாதிரி மைய வச்சு முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேரு மையீற்று பண்பு பெயர்கள். ஓகேவா? சோ பாருங்க, பண்பு பெயர் புணர்ச்சி என்றால் என்ன? பண்பு பெயர் சொல் நிலைமொழி சொல்லாக நின்று வருமொழி சொல்லுடன் புணரும் போது பின்வரும் மாற்றங்களை அடையும். சோ இந்த விதியை மட்டும் நீங்க நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸி தான் பண்பு பெயர் புணர்ச்சி. ஓகேவா? சோ விதியை பாருங்க. ஈறு போதல், இடையுகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடி அகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இனமிகள் இணையவும். சரியா? சோ இத்தனை விதிகள் இருக்கு. இந்த ஒரு ஒரு விதியுமே நம்ம தனித்தனியா எடுத்து பார்ப்போம். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் ஈறு போதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். எல்லாமே நம்ம நிலைமொழியை பத்தி தான் பேசுவோம். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈறு போதல் அப்படின்னா நிலைமொழியின் ஈற்றில் உள்ள மை நீங்கி புணரும். ஓகே, கருமை பிளஸ் விழி அப்படின்னா இந்த மை என்ன செஞ்சிரும்? காணாம போயிரும். இந்த மையை எடுத்துட்டு என்ன செய்யணும்? கரு பிளஸ் விழியை நம்ம சேர்த்துறணும். அவ்வளவுதான். இதுக்கு பேர் தான் ஈறு போதல். ஓகேவா? நிலைமொழியில லாஸ்ட் இருக்கிற மைய நம்ம அப்படியே தூக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான ஆன்சர் கிடைச்சிரும். சரியா? பெருமை பிளஸ் வழி அப்படின்னா மைய எடுத்துடணும், பெரு பிளஸ் வழி. ஓகேவா? அவ்வளவுதான். சோ ஈறு போதல் ரொம்ப சிம்பிள் தான். ஓகே, அடுத்து பாருங்க, இடை உகரம் ஈயாதல். ஓகேவா? உகரம் ஈயாதல் அப்படின்னா என்ன ஆக போகுது? ஊ வந்து ஈயா மாறப்போகுது, அவ்வளவுதான். சரியா? சோ இங்க பாருங்க, மை விகுதி கெட்ட நிலைமொழி சொல்லின் இறுதியில் உள்ள உகரம் ஈகரமாக திரியும். சோ ஆல்ரெடி நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? ஈறு போதல் விதியின்படி மைய வந்து தூக்கி இருக்கணும். சரியா? மை போனதுக்கு அப்புறம் லாஸ்ட்ல வந்து ஊ அப்படிங்கிற சவுண்ட் இருக்குதுன்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த ஊவை ஈயா மாத்தணும். இங்க பாருங்க, பெருமை பிளஸ் அன், பெரியன் நம்மளுக்கு தேவை. பெரியன் எப்படி வரும்? ஃபர்ஸ்ட் மைய நம்ம தூக்குறோம், ஈறுபோதல் விதியின்படி பெரு பிளஸ் அன்னு மாறுது. இந்த ரூக்குள்ள என்ன இருக்கும்? இரு பிளஸ் ஊ இருக்கும் இல்லையா? அப்ப ஊ இருக்கு. நம்ம இந்த விதியின்படி என்ன செய்யணும்? ஊவை ஈயா மாத்தணும். சரியா? அப்ப என்ன செஞ்சிருக்கோம்? இர் பிளஸ் ஊ வந்து இர் பிளஸ் ஈயா மாதிரி என்ன செஞ்சிருச்சு? ரீன்னு மாறிடுச்சு. ஓகேவா? இப்ப பெரி பிளஸ் அன்னு இருக்கு. ஓகே, நம்ம என்ன செய்யணும்? இப்ப இடையுகரம் ஈயாதல் அப்ளை பண்ணியாச்சு, பெரிய பிளஸ் அன்னு வந்துருச்சு. நம்மளுக்கு என்ன தேவை? பெரிய எண் தான் தேவை. அப்ப என்ன செய்யணும்? நம்ம உடம்படு மெய்ய சேர்க்கணும். இது என்ன புணர்ச்சி? உடம்படு மெய் புணர்ச்சி. ஓகேவா? உடம்படு மெய் புணர்ச்சியின்படி நம்ம என்ன செய்யணும்? இ இ ஐ இருந்தா என்ன செய்யணும்? ஈ சேர்க்கணும். ஞாபகம் இருக்கா? இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? சோ ஈ இருக்கனால நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? இங்க ஒரு ஈய சேர்த்திருக்கோம். இந்த ஈயும் ஆவும் சேர்ந்து என்ன செய்யும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி பெரியன்னு மாறிடும். ஓகேவா? ஈஸியா இருக்கா? அதாவது ஒரு சொல்லுக்குள்ள ஒரே ஒரு விதி மட்டும்தான் வரணும்னு கிடையாது, எக்கச்சக்க விதிகள் வரும். நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வர்ற வர நம்ம என்ன செய்யணும்? ஒரு ஒரு விதியா போட்டுட்டே இருக்கணும். இப்ப நீங்க இதை பாத்தீங்க அப்படின்னா 4 விதிகள் அப்ளை பண்ணிருக்கோம். சரியா? ஈறு போதல், இடையுகரம் ஈயாதல், இதுல இந்த உடம்படுமைங்கிறதெல்லாம் உடம்படுமை புணர்ச்சி. ஓகேவா? அந்த புணர்ச்சியை தூக்கி அப்படியே உள்ள ஒரு ஸ்டெப்பா போட்டாச்சு. ஓகேவா? அதனாலதான் நான் என்ன செஞ்சேன், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் நடத்திட்டு இப்போ வந்து பண்பு பெயர் புணர்ச்சி நடத்துறேன். சரியா? அப்பதான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரிதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிறது மெய்யீற்று புணர்ச்சி. ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம படிச்ச புணர்ச்சி அதுதான். சரியா? சோ அதனால ஃபர்ஸ்ட் இருக்கிற வீடியோல பாத்துட்டு வாங்க. ஆதி நீடல், ஆதி நீடல் நம்மளுக்கு ஆதினா தெரியும். ஆதினா என்னது? ஃபர்ஸ்ட். சரியா? அதாவது முதல் எழுத்து. மைவிகுதி கெட்ட நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள குறில் எழுத்து நெடில் எழுத்தாக மாறும். சரியா? நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம் அப்படின்னா மை விகுதி கெட்ட சொல்ல லாஸ்ட் எழுத்தை தான் பார்த்தோம். பெருங்கிறது வந்து லாஸ்ட், இந்த ரூங்கிறது லாஸ்ட் எழுத்து. ஆனா ஆதி நீடல் நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் எழுத்தை பார்க்கணும். இங்க பாருங்க, முதுமை பிளஸ் ஊருன்னு இருக்கா? எப்பயும் போல ஈறுபோதல் விதிப்படி மை வந்து போயிரும். முது பிளஸ் ஊருன்னு இருக்கும். நம்மளுக்கு என்ன தேவை? மூதூர்ங்கிறது தேவை. அதுதான் நமக்கு தேவையான அவுட்புட். அது வந்து மூதூரா மாறுறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? ஆதி நீடல் விதியை யூஸ் பண்றோம். ஆதி நீடல் விதியின்படி மூ என்னவா மாறுது? மூணு மாறுது. சரியா? மாறினதுக்கு அப்புறம் பாருங்களேன், மூது பிளஸ் ஊருன்னு நிக்குது. சரியா? இப்ப என்ன ஃபாலோ பண்ணிருக்கோம்? உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இது என்ன விதி ஞாபகம் இருக்கா? இது எந்த புணர்ச்சியில வரும்? உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். ஞாபகம் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஒன்னும் இல்ல, தூ இருக்கு இல்லையா? நம்ம நல்லா நோட் பண்ணணும். நிலைமொழியின் லாஸ்ட் எழுத்து இம்மா இருந்தா மகர ஈற்று புணர்ச்சிக்குள்ள போகும். குசுடு துபுருவா இருந்தா என்ன செய்யும்? குற்றிய லுகர புணர்ச்சி கூட போகும். சரியா? சோ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படிங்கிறது குற்றிய லுகர புணர்ச்சி. சோ என்ன செஞ்சிருச்சு? தூக்குள்ள இத்து பிளஸ் ஊ இருக்கா? அந்த ஊ ஓடி போயிருச்சு. அப்ப மூத் பிளஸ் ஊர் அப்படின்னு இருக்கு. இந்த இத்து ஊவும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியின் கீழே மூதூர்னு மாறிடுச்சு. ஓகேவா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். பசுமை பிளஸ் இலை பாசிலை. சரியா? எப்பயும் போல மை ஓடி போயிருச்சு இருபோதல் விதியின்படி. இப்ப நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா பாசிலை தேவை. அப்ப நம்ம ஆதி நீடல் விதியின்படி என்ன செய்யறோம்? பாவை பான்னு மாத்துறோம். சரியா? அதுக்கப்புறம் உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். ஏன்னா இங்க சூ இருக்கு. சூங்கிறது என்னது? குசுடு துபுருல ஒண்ணு. குற்றிய லுகர புணர்ச்சியை நம்ம யூஸ் பண்றோம். இங்க யூஸ் பண்ணி என்ன செய்யறோம்? பாச் பிளஸ் இலைன்னு மாத்துறோம்.
அதுக்கப்புறம் எப்பயும் போல இச்சு பிளஸ் என்ன ஆயிரும்? சீன் ஆயிரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பே அப்படிங்கிற விதிப்படி சேர்ந்து பாசிலை கிடைச்சிரும். ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்க, அடியகரம் ஐயாதல். ஓகேவா? அடியகரம் ஐயாதல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஓகே, இவ்வளவு என்ன செஞ்சோம்? ஆதி நீடல்னு பார்த்தோம். ஆதி நீடல் அப்படின்னா முதல் எழுத்து என்ன செய்யணும்? குறியில இருந்து நெடிலா மாறணும். இங்கேயும் அதே மாதிரிதான் அடி அகரம், அதாவது அகரம் என்னவா மாறப்போகுது? ஐயா மாறப்போகுது. அதுவும் அடின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா இங்கேயும் ஆதி தான் ஃபர்ஸ்ட் லெட்டர். சரியா? ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆவா இருந்தா அது ஐயா மாத்த போறோம். ஓகே, அது போக இனமிகளும் இணையவும், இது ரெண்டையும் கூட சேர்த்து இதுல பாத்துடலாம். இங்க பாருங்க, மை விகுதி கெட்டு நின்ற நிலை சொல்லின் முதலில் உள்ள அகரம் ஐகாரமாக மாறும். சரியா? சோ பசுமை பிளஸ் தமிழ் அப்படின்னா மைய தூக்கியாச்சு, ஈறு போதல். பாக்குள்ள என்ன இருக்கும்? இப்பு பிளஸ் ஆ இருக்கு. கரெக்டா? நம்ம இந்த ஆவை என்ன செய்யணும்? ஐயா மாத்தணும். அப்ப இப்பு பிளஸ் ஐ என்னவா மாறும்? பையின்னு மாறும். சரியா? பைசு பிளஸ் தமிழ்னு மாறும். இங்கதான் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா இணையவும் அப்படின்னு ஒரு விதியை யூஸ் பண்றோம். இந்த இணையவும் விதிங்களை என்ன சொல்றாங்கன்னா ஒண்ணும் இல்ல, சூவை வந்து எங்கெல்லாம் தேவையில்லாம நிக்குதோ அதை அப்படியே கட் பண்ணிடுறாங்க. சூவை வந்து என்ன செஞ்சிடணும்? கழட்டி விட்டுறணும். அப்ப பை பிளஸ் தமிழ்னு மாறும். இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா இனமிகள். இனமிகள்னா ஒண்ணும் இல்ல, வருமொழி முதல்ல இருக்கிற எழுத்து என்ன எழுத்து இருக்கு? தா இருக்கா? அப்ப இந்த தா எழுத்துக்கு இனமான ஒரு எழுத்து இந்து வந்து மிகுந்து புணரும். சரியா? சோ பை பிளஸ் தமிழ் என்னவா மாறிடுச்சு? பைந்தமிழ்னு மாறிடுச்சு. அடுத்து பாருங்க, பசுமை பிளஸ் கூழ், பசு பிளஸ் கூழ்னு இரு போதல்ல மாறுது. அடுத்து என்ன செஞ்சிருக்கோம்? அடியகரம் ஐயாதல் விதிப்படி பாவை வந்து பையின்னு மாத்திருக்கோம். அதுக்கப்புறம் இந்த சூவை வந்து விரட்டி விடுறதுக்கு என்ன விதி யூஸ் பண்றோம்? இணையவும் அப்படிங்கிற ஒரு விதியை யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் இனமிகழ் விதியின்படி என்னவா மாறி இருக்கு? இங்க இக்கு வந்து வர்றதுனால அதற்கு இணை எழுத்தான இங்க சேர்த்திருக்கோம். சரியா? பை பிளஸ் கூழ் என்னவா மாறி இருக்கு? பைங்கூழ்னு மாறிடுச்சு. அடுத்து அதே இணைமிகள் தான். சரியா? அதேதான் மை விகுதி கெட்ட நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்து வருமொழி வல்லின மெய்யாக இருப்பின் வல்லின எழுத்தின் இணை எழுத்து மிகுந்து புணரும். நம்ம மகர ஈற்று புணர்ச்சியில பார்த்தோம் இல்லையா ஒரு டைப், அதே மாதிரிதான் இதுவுமே. கருமை பிளஸ் குயில் அப்படின்னா ஈறு போதலின்படி கரு பிளஸ் குயில்னு மாறுது. அடுத்து இக்குக்கு இனமான இங்கு வந்து மிகுந்து புணருது. சரியா? கருங்குயில். அதேதான் இங்கேயும் கருமை பிளஸ் கடல் ஈறுபோதல் விதியின்படி கரு பிளஸ் கடலா மாறுது. அதுக்கடுத்து இனமிகள் விதியின்படி கருங்கடலா மாறுது. ஓகேவா? அடுத்து முன்னின்ற மெய் திரிதல். சரியா? முன்னின்ற மெய் திரிதல்னா நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா மகர ஈற்று புணர்ச்சின்னு, கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் வரும். சரியா? மை விகுதி கெட்ட நிலைமொழியின் இறுதி எழுத்து மகர மெய்யாக இருந்தால், நம்ம இதை வந்து தனியா மகர ஈற்று புணர்ச்சின்னே பார்த்துட்டோம், இங்கேயும் அவங்களே தான். சரியா? மகர மெய்யாக இருந்தால் முன்னின்ற மெய் திரிதல் விதியின்படி மகர மெய் திரிந்து புணரும். எப்படி தெரியுது? செம்மை பிளஸ் ஆம்பல் சேதாம்பல். இதனால நோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே இருக்கு. சரியா? செம்மை பிளஸ் ஆம்பல் செந்தாம்பல்னு நினைச்சிடக்கூடாது. செம்மை பிளஸ் ஆம்பல் சேதாம்பல். சரியா? சோ என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் மைய தூக்கணும் இருபோதல் விதியின்படி. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா ஆதி நீடல்.
சே அப்படிங்கிறத சேன்னு மாத்துறாங்க, அதாவது குறியில நெடிலா மாத்துறாங்க. சரியா? அதுக்கடுத்து முன்னின்ற மெய்த்திரிதல். இந்த விதியின்படி என்ன ஆகுது? இம்மு வந்து இத்தா மாறுது. சரியா? சோ சேம் அப்படிங்கிறது சேத் அப்படின்னு மாறி இருக்கு. அதுக்கப்புறம் எப்பயும் போல உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதியின்படி சேதாமல் கிடைச்சிருச்சு. அடுத்து பாருங்க, செம்மை பிளஸ் தமிழ் செந்தமிழ், ஈறு போதல் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்து இந்த இம்மை என்னவா மாத்தியாச்சு? இந்தா மாத்தியாச்சு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள்ல இம்மு வந்து இத்தா மாறி இருக்கு, இங்க இம்மு வந்து இந்தா மாறி இருக்கு. இது வந்து எதை வச்சு மாறுது அப்படின்னா அந்த அந்த சொற்களை பொறுத்து தான். சரியா? இதுக்கு வந்து தனியா எதுவும் வந்து ரூல் இல்லை. நம்மளுக்கு அந்த சொல்லுல என்ன லெட்டர் தேவையோ அதை போட்டுக்கிறாங்க. ஓகேவா? இப்ப சேதாம்பல்ல வந்து இத்து தான் தேவைப்படுது, ஸோ இத்த போட்டிருக்காங்க. இங்க செந்தமிழ்ல இந்து தேவைப்படுது, இந்த போட்டிருக்காங்க. சரியா? அடுத்து தன் ஒற்று இரட்டல். தன்னொற்று இரட்டல் அப்படின்னா மைவிகுதி கெட்ட நிலைமொழி சொல்லின் ஒற்று ரெட்டித்து புணரும். சரியா? அதாவது நிலைமொழியில ஒரு ஒற்று இருக்கு, ஒற்றுனா ஒண்ணுமே இல்ல, புள்ளி வச்ச சொல், மெய்யெழுத்து. சரியா? அப்படி ஒரு ஒற்று இருக்கு அப்படின்னா அந்த ஒற்றை வந்து இன்னொரு ஒரு ஒற்றையும் சேர்த்துக்கணும். அதே ஒற்றை என்ன செஞ்சுக்கணும்? இன்னொரு ஒரு டைம் போட்டுக்கணும். ஓகேவா? சோ பாருங்க, நெடுமை பிளஸ் இலைனா நெட்டிலைன்னு மாறுது. எப்படி மாத்தணும்? ஃபர்ஸ்ட் மைய தூக்குறோம், அதுக்கடுத்து தன்னொற்று ரெட்டல் அப்படிங்கிற விதியை யூஸ் பண்றோம். இதுல ஒற்று எது? 2 இருக்கு இல்லையா? 2 எப்படி பிரிக்கலாம்? இட்டு பிளஸ் ஊன்னு பிரிக்கலாமா? அப்ப இந்த இட்டு தான் ஒற்று எழுத்து, புள்ளி எழுத்து தான் ஒற்று எழுத்து. அப்ப இன்னொரு ஒரு இட்டு போட்டுக்கிறோம். சரியா? நெடு பிளஸ் இலை நெட்டு பிளஸ் இலையா மாறுது. அதுக்கடுத்து என்ன செய்யறோம்? 2 இருக்கு. 2ங்கிறது என்னது? குசுடு துபுரு. அப்ப குற்றிய லுகர புணர்ச்சியின்படி என்ன செய்யுது? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், நெட் பிளஸ் இலைன்னு மாறுது. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதியின்படி நெட்டிலையா மாறிடுச்சு. அடுத்து வெறுமை பிளஸ் இலை, ஈறுபோது விதியின்படி வெறும் பிளஸ் இலை. அதுக்கடுத்து தன்னொற்று இரட்டல் அப்படின்னா ரூக்குள்ள என்ன இருக்கு? இற்று பிளஸ் ஊ இருக்கா? அப்ப இந்த இர்ரை இன்னொரு தடவை போடணும், வெற்று பிளஸ் இலைன்னு மாறும். அடுத்து அதேதான் குற்றிய லுகர புணர்ச்சியின்படி வெற்று பிளஸ் இலைன்னு மாறுது. வெற்றிலைங்கிறது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஒரு 2-3 சொற்கள்ல போட்டு போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி ஆயிரும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எல்லா புணர்ச்சியுடைய விதிகளை நல்லா மனப்பாடம் பண்ணணும். சரியா? அதனாலதான் நான் வந்து பேசிக்கான புணர்ச்சி விதியிலிருந்து அப்படியே அட்வான்ஸ்டா நடத்திட்டு வரேன். சரியா? அதனால ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து பார்த்துட்டே வாங்க. இப்ப பாருங்க, சிறுமை பிளஸ் ஓடைனா சிற்றோடை, my first ஓடி போயிருதா? அதுக்கடுத்து என்ன செய்யறோம்? நம்ம ஒற்றை வந்து இன்னொரு தடவை போடுறோம். ரூக்குள்ள இற்று பிளஸ் ஊ இருக்கும், அப்ப இற்று போட்டிருக்கோம். அதுக்கடுத்து குற்றிய லுகர புணர்ச்சியின்படி இந்த ஊ ஓடி போயிரும். அதாவது இந்த ரூக்குள்ள இருக்கிற ஊ இருக்கு இல்லையா, அது ஓடி போயிரும். போனதுனால சிற்று பிளஸ் ஓடைன்னு இருக்கு. கடைசியா வந்து சிற்றோடை அப்படிங்கிறது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதியின்படி இந்த இற்றும் ஓவும் சேர்ந்து ரோன்னு மாறிடுச்சு. அவ்வளவுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டிய பண்பு பெயர் புணர்ச்சி. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த ஒரே ஒரு விதியை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்கூல் டைம்லலாம் இந்த விதியை நல்லா நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதி பார்த்துருப்போம். பாருங்க, ஈறுபோதல், இடையுகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று ரெட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இனமிகள் இணையவும். சரியா? இந்த ஒண்ணு ஒண்ணுக்கும் உங்களுக்கு அர்த்தம் தெரியணும். ஈறு போதல் அப்படின்னா மைய தூக்கணும். இடை உகரம் ஈயாதல் அப்படின்னா என்ன செய்யும்? ஊ ஈயா மாறும். ஆதி நீடல் அப்படின்னா முதல் எழுத்து குறியில இருந்து நெடிலா மாறும். அடியகரம் ஐயாதல் அப்படின்னா முதல் எழுத்து ஆல இருந்து ஐயா மாறும். தன்னொற்று இரட்டல் அப்படின்னா நிலைமொழியில இருக்கிற ஒற்று எழுத்து எதுவோ அந்த ஒற்றை என்ன செய்யணும்? இன்னொரு தடவை போடணும். முன்னின்ற மெய் திரிதல் அப்படின்னா இம்முங்கிறது இருக்கும்போது என்ன செய்யும்? அந்த இம்மு வந்து தேவைப்பட்ட ஒரு மெய்யா மாறும். இனமிகள் அப்படின்னா என்னது? வர்ற எழுத்து இருக்கு இல்லையா, வருமொழியின் முதல் எழுத்துக்கு ஏத்த இனமான எழுத்தை போடணும். இணையவும் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, சூங்கிற லெட்ரு வந்து தேவையில்லாம நிலைமொழியோட லாஸ்ட்ல இருந்துச்சுன்னா அதை வந்து தூக்கிடணும், அவ்வளவுதான். சரியா? பண்பு பெயர் புணர்ச்சி முடிச்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம சிம்பிளா ஒரு புணர்ச்சி பார்க்க போறோம். என்னதுன்னா பூ பெயர் புணர்ச்சி. சரியா? பூ பெயர் புணர்ச்சி என்றால் என்ன? பூ என்னும் சொல் நிலைமொழியாய் நிற்க வருமொழியின் முதலில் வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும்போது வல்லின மெய் மிகுந்து புணர்வது மட்டுமின்றி அவற்றுக்கு இனமான மெல்லின மெய்யும் மிகுதலும் உண்டு. எனினும் மெல்லின மெய் மிகுதலே பெரு வழக்கமாக உள்ளது. விதியை பாருங்க. பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஸோ என்ன சொல்றாங்கன்னா, பூவோட பெயர், அதாவது பூ அப்படிங்கிறது வந்து நிலைமொழியா நிற்கும் போது வருமொழியில வல்லினம் வந்தால், சரியா, வருமொழியில வல்லினம் வரும்போது அந்த வல்லினமே மிகுந்து புணரும். அது ஓகே தான். கொடி வந்திருக்கனால கோ இருக்கனால இக்கு போட்டிருக்கோம், தோ இருக்கனால இத்து, சோ இருக்கனால இச்சு, பா இருக்கனால இப்பு, இப்படி வர்றதெல்லாம் ஓகே தான். ஆனா சில டைம் என்ன ஆகுதான், அதனுடைய மெல்லினமும் மிகுந்து புணருதான். ஆனா என்ன செய்யறாங்க, மெல்லினம் மிகுந்து புணர்றதை தான் வந்து வழக்கமா வச்சிருக்காங்க. கரெக்டு தானே? நம்ம பூ பிளஸ் கொடினா பூங்கொடி அப்படின்னு தான் டக்குன்னு சொல்லுவோம், பூக்கொடின்னு சொல்ல மாட்டோம். கரெக்டா? அப்ப இதுதான் வந்து வழக்கம்னு சொல்றாங்க. பூ பிளஸ் கொடி பூங்கொடி, பூ பிளஸ் தொட்டி பூந்தொட்டி, பூ பிளஸ் சோலை பூஞ்சோலை, பூ பிளஸ் பந்து பூம்பந்து. ஓகேவா? சோ இதோட முடிஞ்சிடுச்சு மூன்று புணர்ச்சி விதிகள். இப்போ வந்து மகர ஈற்று புணர்ச்சி மற்றும் பண்பு பெயர் புணர்ச்சி வந்து ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நிறைய வார்த்தைகள் அது கீழே வருது, அதை நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். மகர ஈற்று புணர்ச்சி. ஓகேவா? தப்பம், சாரி இது வந்து தட்பம். ஓகே, இட்டு வரணும். தட்பம் பிளஸ் வெப்பம் அப்படின்னு என்ன செய்யுது, இந்த இம் அப்படியே தூக்கிட்டு தட்ப வெப்பம் அப்படின்னு போட்டலாம். நீலம் பிளஸ் வான், அதே தான் இம் போயிருது நீலவான். ஆழம் பிளஸ் கடல், ஆழக்கடல் அப்படின்னு அப்படியே போட முடியாது. நடுவுல வந்து கண்டிப்பா ஒரு மெய்யெழுத்து தேவை. அப்ப வல்லினம் எக்ஸ்ட்ரா என்ன செஞ்சுக்கணும், சேர்த்து புணர வைக்கணும். வல்லினம் மிகுது. அதே தான் மருத்துவம் பிளஸ் துறை, ஃபர்ஸ்ட் இம்ம தூக்கிடுறோம், அதுக்கடுத்து இத்தை சேர்த்துக்கிறோம், வல்லினத்தை எக்ஸ்ட்ரா போட்டு புணர வைக்கிறோம், மருத்துவத்துறை. பண்டம் பிளஸ் மாற்று அப்படியே போட்டுடலாம், பண்ட மாற்று.
வருமொழியில மேக்சிமம் வல்லினம் வரும்பொழுதுதான் அந்த வல்லினம் என்னவா செய்யும், ஒண்ணு அதே வல்லின எழுத்தை எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வரும், இல்லைன்னா அந்த வல்லின எழுத்துக்கு இனமான மெல்லின எழுத்தை சேர்த்து புணர வைக்கணும். சரியா? வண்ண பிளஸ் படங்கள் வல்லின எழுத்து இருக்கு இல்லையா, அப்பனா வல்லினமை வண்ணப்படங்கள் போட்டு புணர வைக்கிறோம். இடம் பிளஸ் புறம் ஃபர்ஸ்ட் இம்ம தூக்குறோம். இங்கேயுமே வண்ணம் பிளஸ் படங்கள் தான் இருக்கும். சரியா? இடம் பிளஸ் புறத்துல இம்ம தூக்குறோம். பூங்கிறது என்னது? வல்லின எழுத்து, அதனால அதனுடைய வல்லினமையான இப்ப போடுறோம். வணிகம் பிளஸ் சாந்து இம்ம தூக்கியாச்சு. சா அப்படிங்கிறது வல்லின எழுத்து, ஸோ இச்சு போட்டு என்ன செஞ்சாச்சு? வணிக சாந்துன்னு மாத்தியாச்சு. அடுத்து பண்பு பெயர் புணர்ச்சியை பாருங்க. My main முடியணும் எல்லாமே. சரியா? செம்மை பிளஸ் பயிர். ஓகேவா? ஸோ மையம் மட்டும் தூக்கியாச்சு. ஈறுபோதல் விதியின்படி செம்பயிர். நன்மை பிளஸ் மாடங்கள் நன்மாடங்கள். வெண்மை பிளஸ் குடை வெண்குடை. பெருமை பிளஸ் வானம் பெருவானம். இது எல்லாமே வந்து ஈறுபோதல் விதியின்படி நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? மாத்திருக்கோம். அடுத்து பாருங்க, செம்மை பிளஸ் தமிழ் ஈறுபோதலின்படி ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாச்சு? மையம் எடுத்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யறோம்? முன்னின்ற மெய் திரிதல். இங்க இம்மு இருக்கு இல்லையா, இம்ம வந்து இந்த வார்த்தைக்கு தேவைப்பட்ட மாதிரி மாத்தணும். செம் தமிழ் அப்படிங்கறது என்ன செஞ்சிருக்கோம்? செந்தமிழ்னு மாத்திருக்கோம். அடுத்து சீர்மை பிளஸ் இளமை, மைய தூக்கியாச்சு. சீர் பிளஸ் இளமை, இரு பிளஸ் ஈ என்னவா மாறிடும்? ரீன்னு மாறிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஓகே, அடுத்து செவன்த்ல பாருங்க, மகர ஈற்று புணர்ச்சி இம்முல இருக்கணும். சரியா? மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழியின் லாஸ்ட் எழுத்து. ஓகே, ஞானம் பிளஸ் சுடர், இம்ம எப்பயும் போல தூக்கியாச்சு. ஞான சுடர்ன்னு இருக்கு. சூங்கிறது வழி நிலத்து, ஸோ வலின ஒற்று எழுத்து சேர்த்து ஞான சுடர்னு போடுறோம். அறம் பிளஸ் கதிர், இம்ம தூக்கியாச்சு. அற பிளஸ் கதிர்ன்னு இருக்கு. காங்கிறது வழி நிலத்தா, அப்ப இக்கு போட்டு அறக்கதிர்னு மாறுது. அதே தான் தோரண மேடை, இம்ம மட்டும் தூக்குறோம். இங்க வந்து வலின எழுத்து கிடையாது, மேங்கிறது கரெக்டா? ஸோ தோரண மேடைங்கிறது அப்படியே புணர்ந்துரும். சரியா? வலினெழுத்து வருமொழியில வந்தா மட்டும் தான் என்ன செய்யணும்? நான் சொன்ன மாதிரி வலினெழுத்து எக்ஸ்ட்ரா போடணும், அல்லது அந்த வலினத்துக்கு இனமான மெல்லினத்தை சேர்த்து புணர வைக்கணும். அதுதான் வந்து மகர ஈற்று புணர்ச்சி. ஓகே, அடுத்து பண்பு பெயர் புணர்ச்சி மயில முடிஞ்சிருக்கு, மைய தூக்கியாச்சு. வன்மை பிளஸ் கீரை வன்கீரை, வன்மை பிளஸ் சொல் வன் சொல், நெடுமை பிளஸ் நிலை நெடுநிலை, செம்மை பிளஸ் பொருள் செம்பொருள், முதுமை பிளஸ் மொழி முதுமொழி. இங்க பாருங்க, பெருமை பிளஸ் கடல் பெருங்கடல்னு போட முடியாது. சரியா? அதனால என்ன செஞ்சிருக்கோம்? வர்ற வலினத்திற்கு இனமான மெல்லினத்தை சேர்த்து பெருங்கடல்னு போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ அவ்வளவுதான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பண்பு பெயர் புணர்ச்சி அண்ட் மகர ஈற்று புணர்ச்சி பார்த்தாச்சு. பூ பெயர் புணர்ச்சியும் பார்த்திருக்கோம். ஓகேவா? ஸோ 3 புணர்ச்சிகள் என்னோட முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ஒரு 2-3 புணர்ச்சி மட்டும் இருக்கும். சரியா? சின்ன சின்னதா இருக்கும். அதையும் பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா மொத்த புணர்ச்சி விதிகளும் முடிஞ்சிரும். சரியா? ஸோ புணர்ச்சி விதிகளுக்கு மொத்தம் வந்து ஒரு 4 வீடியோ பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து 3வது வீடியோ, இன்னும் ஒரு வீடியோ வரும். சரியா? ஸோ ஃபுல்லா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? 6th இருந்து 12th வரையும் இருக்கிற எல்லா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவும் நான் என்ன செஞ்சிடறேன், ஒரே லிஸ்டா வந்து கம்பைல் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.